எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். பீரோவில் வந்து சாரீ வந்து எப்படி ப்ராப்பராக மடித்து வச்சு சாரியும் ப்ளவுஸும் வந்து களையாமல் நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். கசங்காமல் நீட்டாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி பீரோவில் வந்து சாரியை வந்து ப்ராப்பராக மடித்து வைக்க போகிறோம். அதை தான் இப்போ வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். இதுதான் எங்கள் வீட்டு பீரோ. பீரோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செல்ஃப்லையும் செகண்ட் செல்ஃப்லையும் வந்து என்னோடய சாரியும் ப்ளவுஸ் தான் இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் வந்து எங்கள் பசங்களோட ட்ரெஸ்ஸும் வீட்டுக்காரங்களோட ட்ரெஸ்ஸும் வச்சுருப்பேன். இந்த ரெண்டு செல்ஃப்லையும் தான் இப்போ வந்து நான் சாரியை மடித்து வச்சு காட்ட போகிறேன். இதில் வந்து நான் நியூஸ் பேப்பர் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து காட்டன் சாரீ இருந்தாலும் சரி, வாயில் சாரீ இருந்தாலும் சரி, அப்படியே மடித்து ரோல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் எடுக்க எடுக்க கொஞ்சமாக அப்படியே நகரும், கலையாது. நான் வந்து நியூஸ் பேப்பர் தான் போட்டிருக்கிறேன். சாரியை வந்து மடித்து பீரோவில் வந்து எப்படி வரிசலாக அடுக்கிறோம் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க சாரீ கீழே எடுத்து வச்சுருக்கிறேன், நான் மடித்து காட்டுறேன். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வந்து என் தங்கச்சி அமலா தான் எடுத்து கொடுத்தது. இந்த வருஷம் தீபாவளிக்கு இதே மாதிரி வெயிட்லெஸ் சாரீ மாதிரி எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சேரீலாம் வந்து கீழே எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நீட்டாக மடித்து பீரோவில் வச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டு சேரீலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து குஞ்சம் இருக்கும். அது வந்து வெளியில் வந்து தொங்குறப்ப வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதே போல் தான் எடுத்துருக்கிறேன். இந்த அளவு வந்து சாரீ எடுத்துக்கிட்டு இதே போல் மடித்து வச்சுட்டு இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுருங்க. இதை வந்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இப்படி வந்து மடிச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நீட்டாக உள்ளே போயிடும். கொஞ்சம் வந்து வெளியில் வந்து தொங்காது. மடிப்புக்கு வந்து நீட்டாக வரும். நம்ம வந்து சாரியை வந்து நீட்டாக வந்து மடித்து வச்சிட்டாலுமே வந்து அயன் பண்ண மாதிரி தான் இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள். இதே போல் வந்து மடிச்சுட்டு உங்களுக்கே தெரியும். இந்த அளவுக்கு வந்து மடிப்பு எடுத்துக்கிட்டு இதை வந்து உள்ளே வச்சு இந்த ஒரு மடிப்பு, அவ்வளோதான். நீட்டாக ப்ராப்பராக மடித்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இதே போல் வந்து மடித்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ப்ளவுஸு இப்போ இதே போல் தான் மடித்து வைக்க போகிறேன். ப்ளவுஸு வந்து நம்ம கண்டிப்பாக தேடிக்கிட்டு இருப்போம். அதனால் வந்து இது சாரியோட செட்டாக வந்து நம்மளுக்கு ப்ளவுஸ் இருந்ததுன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தேடவே தேவையில்லை. அதனால் பார்த்திங்கன்னா இதோட ப்ளவுஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் வந்து இதோட ப்ளவுஸை வந்து இங்கே வச்சுட்டேன். இதே போல் வச்சுக்கிட்டு இந்த சாரியை வந்து தூக்கி இப்படி போட்டுருங்க. இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டாலுமே போதும். அப்புறம் வந்து ஊக்க போட்டுக்கலாம். ஊக்க போட்டுட்டு இந்த கையை தூக்கி இப்படி வச்சுருங்க. கை வந்து வெளியில் வரக்கூடாது, சேரீக்கு வெளியில் வரக்கூடாது, உள்ளுக்குள்ளேயே இருக்கட்டும். இந்த மீதி பேலன்ஸ் உள்ளதை வந்து இப்படி மடித்து வச்சுக்கலாம். இந்த கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், இதையும் வந்து மடித்து வச்சுக்கலாம். இதை மடித்து வச்சுட்டு இந்த சேரீயை தூக்கி இப்படி போட்டுருங்க. அப்புறம் இப்படி ஒரு மடிப்பு.
இந்த வந்துட்டு பார்த்தீங்களா, ப்ளவுஸும் வந்து இதில் செட் ஆகிட்டு இப்போ இந்த கடைசி மடிப்பெடுத்து இந்த முதுகு சைடு இது அழகாக ப்ளவுஸ் வந்து இந்த செட் ஆகிட்டு பாருங்கள் எப்படி மடிச்சிருக்கோன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ப்ளவுஸை வந்து இப்படி வச்சுட்டு இதை வந்து மடித்து இதை தூக்கி இப்படி போட்டிங்கனாலுமே அழகாக வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு மடிப்பு, அடுத்து ஒரு மடிப்பு தான். இந்த மடிப்பு பேலன்ஸை வந்து இந்த ப்ளவுஸ்குள்ளே வந்து இப்படி மடக்கி வச்சு விட்ருங்க. இப்போ பார்த்தீங்களா, சூப்பராக வந்து சாரீ வந்து மடித்தாச்சு. ப்ளவுஸும் சாரியும் வந்து ஒன்றாவே அட்டாச்சோட வச்சாச்சு. நீங்கள் வந்து இப்போ எப்படி தூக்கி போட்டாலும் சரி கலையாது. இதே போலவே வந்து எல்லா சாரியும் மடித்து வச்சு பீரோவில் வந்து இந்த சாரீ வந்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து யார் எடுத்து கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எங்கள் ஆனந்தி அக்கா தான் எடுத்து கொடுத்தாங்க போன வருஷம் தீபாவளிக்கு. நான் இன்னும் வந்து கட்டலை அந்த சாரியை. ஆனால் இது வந்து பட்டையெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். இந்த சாரீ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சாரீக்கு நான் இன்னும் ப்ளவுஸ் தைக்கலை. அதனால் வந்து எந்தெந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் இருக்குதோ அந்த சாரீக்கு மட்டும் ப்ளவுஸ் வச்சு மடிச்சுக்கலாம். மித்ததெல்லாம் வந்து சிம்பிளாக மடித்து வச்சிடலாம். அதே மெத்தடில் மடித்து வச்சிடலாம். இதை வந்து தூக்கி இப்படி வச்சு பார்டர் வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிற மாதிரி தான் இப்போ மடித்து வைக்க போகிறேன். இப்படி வச்சு இதே போல் இந்த மெத்தடில் வந்து மடித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சாரீ வந்து அடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். வச்சுக்கலாம். இப்போ இதே போலயே வந்து எல்லா சாரியும் மடித்து வச்சுட்டு காமிக்கிறேன். மடிக்கிறப்போ வந்து சூப்பராக அது ஆட்டோமேட்டிக்காக அழகாக வந்துடும். சாரியும் ப்ளவுஸும் வந்து ஒன்றாவே இருக்கிற மாதிரி வந்து எப்படி சாரீ மடித்து வைக்கணுங்கிறத வந்து காமிச்சிருக்கிறேன். சாரியும் ப்ளவுஸும் ஒன்றா மடித்து வச்சுங்க. அப்புறம் வந்து செல்ஃபில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த இப்போ இந்த இப்படியும் வச்சுக்கலாம், இப்படி குத்துகை வச்சும் வச்சுக்கலாம். இந்த வைக்கிறேன் பாருங்க, இதே போலையும் வந்து மடித்து வச்சுக்கலாம். இப்படி படுக்கையிலையும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் ஒரு 10, இந்த பக்கம் ஒரு 10 தான் வைக்க முடியும், 20 தான் வைக்க முடியும். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 35-40 சாரி கூட வந்து வைக்கலாம் இந்த மடிப்பில் வச்சிங்கன்னா.
இந்த மெத்தடு உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி தான் இப்படி வச்சுருக்கிறேன். இந்த வச்சுருக்கோம் பாருங்க, மடித்து இதே மாதிரி சேஃப்லேயும் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குட்டி பீரோவாக இருக்குது, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா படுக்கையில் தான் நான் வைக்க போகிறேன். கொஞ்சம் அகல பீரோவாக இருந்தீங்கன்னா இந்த மாரி மாடல்லே நீங்கள் வச்சுங்க. இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து படுக்கையில் தான் வைக்க போகிறேன். சாரியை வந்து படுக்கையில் வந்து மடித்து வச்சுருக்கிறேன். முன்ன செங்குத்துக்கே வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த சைடில் இப்படி படுக்கையில் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு அப்படியே வந்து சாரி வந்து மடங்காமல் இப்போ மடங்காமல் அப்படியே இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ மே செல்ஃபில் வந்து எல்லா சாரியுமே வந்து மடித்து வச்சுட்டேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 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 வரிசையில் வந்து 11 சாரி வைக்கலாம். நான் வந்து 10 10 தான் வச்சுருக்கிறேன். மறுபடியும் மடித்து வைப்பேன். 2 4 6 8 10. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 2 4 6 8 10, 2 4 6 8 10. மொத்தம் 30 சேரீ வந்து நான் மடித்து வச்சுருக்கிறேன். இன்னும் இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் ஒன்று, இதில் மூணுதுலேயும் வந்து நம்ம ஒன்று ஒன்று வச்சோம்னா நம்ம மொத்தம் 33 சேரீ வந்து நம்ம மடித்து வைக்கலாம். ஏற்கனவே வந்து இந்த செங்குத்துக்கு வந்து மடித்து வச்சுருந்தேன். அந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதே போலயே நீங்கள் வச்சுங்க. எதனால் நான் அப்படி வைக்காமல் எடுத்துட்டேங்கிறத பார்த்தீங்கன்னா, இது வந்து கொஞ்சம் குட்டி பீரோ இருக்குது, அகலம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அந்த செங்குத்துக்காக வைக்கிறப்ப எனக்கு கொஞ்சம் புடவை இடிக்குது. அதனால தான் இந்த படுக்கையில் நான் மடித்து வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து பீரோ வந்து கொஞ்சம் அகலமான பீரோவாக இருந்ததுன்னா நீங்கள் முன்ன வச்சோம் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு இந்த செங்குத்துக்கு அதே போலயே நீங்கள் வந்து வச்சுங்க. இப்போ வந்து இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த பீரோவுக்கு வந்து இதுதான் எனக்கு மடித்து வச்சுக்கிறது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலலாம் இந்த வச்சுக்கிற சைட்லாம் வந்து ப்ளவுஸு செட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ளவுஸோட அட்டாச் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுலலாம் வந்து நான் சும்மா தான் வச்சுருக்கிறேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸை வச்சு 5 சாரியும் கட்டுவோம், 3 சாரியும் கட்டுவோம். அதனால் வந்து அந்த ப்ளவுஸை வந்து நான் தனியாக வந்து வச்சுருவேன். இதெல்லாம் வந்து செட்டோட அப்படியே அந்தந்த சாரீக்கு வந்து செட்டு செட்டாக வச்சுருக்கோம். அதனால் அதை நான் அப்படியே வச்சுட்டேன். நான் சாரீலாம் வந்து நீட்டாக வச்சுட்டேன். உங்களுக்காக மட்டுமே தான் அந்த வீடியோ. எதனாலும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சாரீ வந்து நிறைய பேருக்கு மடிக்க தெரியும். சில பேர் வந்து நீட்டாக வைக்க மடித்து வச்சுருந்தாலும் வந்து நம்ம கழிச்சு போட்டுருவோம். மெயினாக வந்து இந்த சாரியோட வந்து ப்ளவுஸ் எப்படி மடித்து நீட்டாக வைக்கிறதுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் காமிச்சேன். அப்புறம் மடித்து இந்த நீட்டாக வச்சுட்டேன். உங்களுக்கு வந்து நான் எப்படி மடித்து வச்சுருக்கேனோ அதே போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து சாரியாக வந்து அடுக்கி வச்சாச்சு.